மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வார்த்தைகளுக்கும் எண்ணங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. ஒருவருக்கு உள்ளே உதித்த ஒரு புதிய எண்ணம் வார்த்தைகளாக வடிக்கப்படுகிற பொழுது அது பலருக்கு பயன்படக்கூடிய அறிவியல் பெட்டகமாக, அறிவு பெட்டகமாக மாறுகிறது. அப்படி படைக்கப்பட்ட வார்த்தைகளை வாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் அது ஒரு புதிய எண்ணத்தை ஊட்டுவதாக இருக்கிறது. அந்த வகையிலே தன்னுடைய எண்ணத்தை வார்த்தையாக்கி புதிய எண்ணங்களை விதைக்க காத்திருக்கக்கூடிய பல்வேறு நபர்களுள் ஒருவர்தான் இன்று நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருக்கக்கூடிய திருமிகு முனைவர் மரிய வில்லியம் அவர்கள். ஆசிரியர், மாதா தொலைக்காட்சிக்கு புதியவர் அல்ல. ஏற்கனவே தன்னுடைய கரையாத உறவொன்று என்கிற சிறுகதை தொகுப்பிற்காக நம்மோடு இணைந்திருக்கிறவர். முனைவர் மரிய வில்லியம் அவர்கள் பிறப்பிலேயே மதுரை உயர் மறை மாவட்டத்தைச் சார்ந்தவர். அஞ்சல் நகர் இடைவிடா சகாய அன்னை ஆலய பங்கை சார்ந்தவர். ஆனால் தொழில் நிமித்தம் தற்போது சென்னையிலே கோல்டன் ஜார்ஜ் நகர் ட்ரினிட்டி ஆலய பங்கிலே உறுப்பினராக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஆசிரியருடைய கல்வி என்று பார்க்கிற பொழுது பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் என்று சொல்லப்படக்கூடிய பொது நிர்வாகம், இதழியல் மற்றும் வெகுஜன தொடர்பியல், நூலகம் மற்றும் தகவல் அறிவியல் ஆகியவற்றில் முதுகலை பட்டம் பெற்றவராகவும் சமூக பணியில் முனைவர் பட்டம் பெற்றவராகவும் இருக்கிறார். ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தில் வளர்ச்சி அதிகாரியாக பணி செய்து பணி ஓய்வு பெற்றிருக்கிறார். ஆயுள் காப்பீட்டு சங்கத்தின் வளர்ச்சி அதிகாரிகளுக்கான சங்கத்தின் மண்டல தலைவராக இன்னும் பல்வேறு பொறுப்புகளை வகித்தவராகவும் இருக்கிறார். அதுபோல இந்திய சமூக அறிவியல் கல்லூரியின் மதுரை மண்டலத்தின் பொறுப்பாளராக தலைவராகவும் இருந்து பணியாற்றிய அனுபவம் பெற்றிருக்கிறார். ஆக தான் பணியாற்றிய காலங்களிலே குழுக்களை ஒருங்கமைவு செய்து அவர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய, குறிப்பாக the development communication skills என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் பயிற்சியை அளித்தவராக, அதற்கான ஒர்க் ஷாப் நிகழ்த்தியவராக இருக்கிறார். இன்றும் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் டிராஃப்ட் பண்ணக்கூடிய பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் நனைந்ததும் நினைந்ததும் வாழ்வியல் சிந்தனைகள். ஆசிரியர் முனைவர் திரு மரிய வில்லியம் அவர்களுடைய மற்றொரு படைப்பு நனைந்ததும் நினைந்ததும் தங்களுடைய சொந்த வெளியீடாகவே வெளியிட்டிருக்கிறார்கள். மதுரை ஞான ஒளிவுபுரம் நிர்மல் அச்சகத்தார் இந்த புத்தகத்தை அச்சு செய்திருக்கிறார்கள். ஐம்பது தலைப்புகளில் வாழ்வியல் சிந்தனைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த ஐம்பது தலைப்புகள் நூற்றி அறுபத்தி ஆறு பக்கங்களில் வெளியாகி இருக்கிறது. இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் நூற்றி ஐம்பது. புத்தகம் தேவைப்படுகிறவர்கள் திரையில் தெரியக்கூடிய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஐம்பது வாழ்வியல் சிந்தனைகளை உருவாக்கி இருக்கக்கூடிய உங்களுடைய முயற்சிக்கு எங்களது வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். நிகழ்ச்சிக்குள் போறதுக்கு முன்னாடி இந்த நனைந்ததும் நினைந்ததும் தலைப்பே வித்தியாசமா இருக்கு. ஒரு வகையில் ஏதோ ஒன்று சொல்ல வருது, அது என்னங்கிறது புரிந்து கொள்ள முடியாதது போல் இருக்கிறது. தன் இந்த தலைப்பின் பின்னணி என்ன, இந்த புத்தகத்தினுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது?
இரண்டு பேருக்கு நான் கண்டிப்பாக நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒன்று, இந்த நூலுக்கு ஆசியுரை வழங்கிய ஆயர் அருள்முனைவர் மேதகு லூர்து ஆனந்தம் அவர்களுக்கும், அதே போல் இதற்கு அற்புதமான ஒரு அணிந்துரையை அளித்த இயேசு சபையின் சென்னை மா மறைமாநில தலைவர் முனைவர் அருள் திரு ஜெபமாலை ராஜா அவர்களுக்கும் இந்நேரத்தில் நான் நன்றியை பதிவு செய்து கொள்கிறேன். நனைந்ததும் நினைந்ததும் இந்த தலைப்பு எப்படி தோன்றியது என்பது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான். என்னவென்றால் எல்லா மனிதர்களுக்குமே அனுபவங்கள் உண்டு. அனுபவங்கள் வந்து படித்தவர் படிக்காதவர் என்கின்ற அந்த பேதமில்லை, இவருக்கு அவருக்கு என்பது அல்ல, எல்லோருக்குமே வந்து அனுபவங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இந்த உலகமே அனுபவங்களால் உருவானது என்றுதான் சொல்ல வேண்டும். முதல் அனுபவத்திலிருந்து இன்று வரை அப்படித்தான் நம்ம பார்க்கிறோம். இன்னொருவருடைய அனுபவத்திலிருந்து நம்ம கற்றுக்கொள்ளவும் செய்கிறோம். அனுபவங்கள், நம்முடைய அனுபவங்கள் நாம் அசை போட்டு பார்க்கும் பொழுது அது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஆக நான் கேட்டது, நான் படித்தது அல்லது வேறு வகைகளிலே நான் தெரிந்து கொண்டது, இவை அனைத்துமே நான் நனைந்தவை. இவை அனைத்தும் என்னுடையது அல்ல, இவை மற்றவர்களுக்கும் கிடைத்திருக்கலாம். ஆனால் நான் நனைந்தது அதனுடைய ஈரம் காயாத வரை அது என்னுடையே இருக்கிறது. இது இந்த நினைவுகளிலிருந்து, இந்த நனைதலிலிருந்து சில நினைவுகள் ஏற்படுகிறது. அந்த நினைவுகள் எனக்கு சொந்தமானது. அதே நினைவுகள் மற்றவர்களுக்கும் இருக்கலாம். ஆனால் என்னுடைய நினைவுகளை நான் பகிர்ந்துவிட்டு செல்வதுதான், என்னுடைய அனுபவங்களை அங்கே பதிவு செய்துவிட்டு செல்வதுதான் நல்லது என்கின்ற அந்த அடிப்படையிலே இந்த புத்தகத்தை கண்டிப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் இந்த ஐம்பது கட்டுரைகளையும் எழுதியிருக்கிறேன். இந்த ஐம்பதிலுமே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நனைந்ததும் என்று சொல்கின்ற ஒவ்வொரு இதுவுமே ஏதோ ஒரு சுவையான தகவலிலிருந்து நாம் சொல்ல வேண்டிய விஷயங்களுக்கு நாம் போகிறோம். ஸோ நனைந்தது நினைந்தது. ஆக இந்த புத்தகத்தை படிப்பவர்களுக்குமே ஒரு சௌகரியம், ஒரு வசதி என்ன இருக்கும் என்றால், ஓ இதுதான் நமக்கு தெரியுமே, இதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமே, நாம் அறிந்தது தானே, அதைத்தானே சொல்லியிருக்கிறார் என்கின்ற அந்த ஆரம்பத்திலிருந்து எடுத்து நாம் ஏதாவது புதிதாக சொல்லியிருக்கோம் என்கின்ற அந்த இதில் முடித்து, அந்த முடிக்கும் பொழுது அவர்களுக்கும் ஒரு புதிய சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய அந்த எண்ணத்திலே இந்த புத்தகத்தை அமைத்திருக்கிறோம்.
சாதாரண செயல்களையும் அசாதாரண விதத்தில் செய்பவர்கள் மாமனிதர்கள் என்று சொல்லுவார்கள். சாதாரணமாக எல்லா மனிதர்கள் வாழ்வில் நிகழ்ந்த நிகழ்வைப் போல உங்களுடைய வாழ்விலும் நிகழ்ந்து உங்களை நனைத்த அந்த விஷயங்களில் அது எதை எதெல்லாம் நினைவூட்டியதோ அவற்றை உங்களுக்கே உரிய ஒரு பாணியில் படைப்பாற்றலில் கொடுத்திருக்கிறீர்கள். ஆக சாதாரண விஷயத்தையும் கூட ஒரு அசாதாரண விதத்தில் புரிகின்ற விதத்தில் வாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கு ஒரு நினைதலை கொடுக்கக்கூடிய விதத்தில் கொடுத்திருக்கதா ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. இப்போ புத்தகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுடைய பணி என்பது வேறு, இந்த பணிகள் மத்தியில் இப்படி ஒரு புத்தகத்தை எழுத வேண்டும் அப்படிங்கிற ஆர்வம் எப்படி வந்தது உங்களுக்குள்ள?
ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் அந்த பொது நிறுவனத்திலே வேலை செய்துவிட்டு அதில் ஒரு பொறுப்பான அதிகாரியாகவே பணியாற்றியதால் எனக்கு வேறு சில விஷயங்களை செய்ய முடியாமல் இருந்தது. ஆனால் அதுவே இன்றைக்கு ஒரு என்ன சொல்கிறது, பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் என்று சொல்வார்கள், அதுபோல் எனக்கு ஒரு நல்ல ஒரு விதமாகவும் அமைந்தது. ஏனென்றால் அன்றைக்கு நான் செய்யாமல் விட்டதை இன்று செய்ய வேண்டுமே என்கின்ற அந்த எண்ணம் வரும்போது இதற்கிடையே ஏற்பட்ட அனுபவங்கள் இருக்கிறது அல்லவா, அன்றைக்கு ஒருவேளை இதை நான் செய்திருந்தால் இந்த அளவுக்கு நேர்த்தியாக செய்திருக்க முடியுமா என்பது எனக்கு சந்தேகமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இதையும் தாண்டி செய்யாமல் விட்டு விடுவது என்பது அது மன்னிக்கப்பட முடியாத ஒரு குற்றமாக இருக்கும் என்கின்ற அந்த ஒரு காரணத்திற்காக நாம் இதை பதிவு செய்துவிட்டு செல்வோம் என்கின்ற அந்த எண்ணத்திலே எனக்கு ஒரு வருடமாக சற்று உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தது. அந்த சமயத்திலே எனக்கு இந்த மாதிரியான எண்ணங்கள் வருகின்ற போது அவற்றையெல்லாம் நான் பதிவு செய்து கொண்டே வந்தேன். ஸோ அப்போ என்னுடைய கருத்துக்கள் என்ன, ஒவ்வொரு விதத்திலையுமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் உண்டு. அந்த கருத்துக்களுக்கு அவர்கள் சுதந்திரம் உண்டு. நாம் நம்முடைய கருத்துக்களை சொல்வோம், அதை மற்றவர்கள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளட்டும் என்கின்ற அந்த அடிப்படையிலே தான் இந்த புத்தகத்தை எழுதினேன்.
எழுத வேண்டியதற்கான ஆர்வம் தொடக்கத்திலே இருந்திருக்கு, ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. உங்களுடைய வாழ்க்கையினுடைய அந்த ஓட்டத்தை முடித்து இப்பொழுது கொஞ்சம் ஓய்வுக்கு வருகிற பொழுது தொடக்கத்தில் இருந்த ஆசையை நாம் இப்பொழுது ஆனால் மிகுந்த அனுபவத்தோடு ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, நாம் அதுவாகணும்னு ஆசைப்பட்டேன், இதுவாகணும்னு ஆசைப்பட்டேன், எதுவும் என் வாழ்க்கையில் நடக்கலை அப்படின்னு புலம்புறது உண்டு. ஆனால் நான் சாதிப்பதற்கு வந்து வயதும் கிடையாது, காலமும் கிடையாது. நம்ம என்னைக்கு எதை நினைச்சு நினைச்சிருக்கிறோமோ அதை சாதிப்பதற்கான வாய்ப்புகள் எப்பொழுதுனாலும் தேடி வருங்கிறத ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. முதல் தலைப்பிலிருந்தே நம்ம போவோம். கரங்கள் சேரட்டும் முதல் பக்கத்திலே.
நாம் முதுகுக்கு பின்னால் செய்யக்கூடிய முக்கியமான காரியங்களில் ஒன்று ஊக்கப்படுத்துவது, தட்டி கொடுப்பது. அதைத்தான் இங்கு வந்து இந்த அப்ரிசியேஷனை க கரவொலி எழுப்பி வரக்கூடிய ஒரு விஷயமாக சொல்லியிருக்கிறீங்க. கரங்கள் சேரட்டும் உங்களுடைய பகிர்வுகள்.
பாராட்டுக்கள் என்பது சில சமயங்களில் பஞ்சம் ஆயிடுது. ஏன்னா நம்ம நினைக்கிறோம் அவங்க புரிஞ்சுப்பாங்க, அல்லது எதாக இருக்குது, அல்லது அப்புறமா பாராட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தள்ளி போடுவது, அல்லது அதை செய்வதற்கு சற்று தயங்கி விடுவது. இப்படியாக ஒருத்தர் வளர்றதுக்கு எப்படி தண்ணி ஊற்றணுமோ அது மாதிரி பாராட்டுக்கள் இல்லாமல் இந்த சமுதாயம் வளர்றது ரொம்ப கஷ்டம். அதனால தான் நான் என்ன கேட்டாக்க, இந்த கரங்கள் சேர்க்கட்டும்ங்கிறது இரண்டு வகையில். ஒன்று வந்து கை தட்டுவதற்கு இரண்டு கரங்கள் சேர வேண்டும். இன்னொன்று வந்து ஒருத்தர் ஒருத்தர் முன்னேற்றணும் அப்படின்னாக்கா கரங்கள் சேர்ந்தால் தான், ஜாயிண்ட் ஹேண்ட்ஸ், இணைந்த கைகளால் தான் எதை செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு. அதில் சொல்கிற மாதிரி சுவையான ஒரு கதையோடு சொன்னால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த கதையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சர்க்கஸ் செய்கிறவங்க அவங்க கயிறு மேலே நடக்கிறாரு, ஒரு பொண்ணு நடக்குது, இவர் வந்து அதுக்கு இது ட்ரம்ஸ் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா ஒரு கம்பியை வளைக்கிறார், கம்பியை அசாதாரணமாக வளைக்கிறார். இப்படி வளைக்கிறார் பார்த்தோன்னே ஒருத்தர் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு எப்படி அப்படி வளைக்கிறார், எந்த கம்பியும் வளைக்க முடியுமா? வளைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ வான்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. இருட்டு நேரம், ஒரு தனிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு வீட்டுனுடைய ஜன்னல் கம்பியை இவர் வளைக்க சொல்கிறார். வளைக்க சொன்ன உடனே இவர் என்ன சொல்றாரு, நான் செய்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்தில் போன உடனே திரும்பி பார்க்குறேன். ஏன்ப்பா திரும்பி பார்க்குறேன், செய்ய வேண்டியதானே, வளைக்க வேண்டியதானே. இல்லைங்கய்யா, எனக்கு எப்போதும் பத்து பேர் சுற்றி இருந்து கை தட்டுனாதான் என்னால் வளைக்க முடியும், நீங்கள் ஒரு பத்து பேர் கூட்டு வாங்க, கை தட்டுங்க, நான் வளைக்கிறேன் அப்படின்னு. ஸோ இது ஒரு நகைச்சுவான விஷயமாக இருந்தாலும் அவர் கைத்தட்டுதல் தான் அவருடைய வலியை போக்குகிறது. அந்த கைதட்டு தான் அவருடைய வருமானத்திற்கு வழியையும் பார்க்கிறது. ஆக கைத்தட்டல் என்பது நாம் கஞ்சம் இல்லாமல் கொடுக்க வேண்டியது. அது மட்டுமல்ல, கைத்தட்டல் என்பது மருத்துவ நிபுணர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், நீங்கள் கைதட்டும் பொழுது உங்களுடைய உடலுக்கே நியூரோ இது வந்துக்கே வந்து ஒரு நலம் விளைவிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அது உடல் ரீதியாக இருந்தாலும் கூட உள ரீதியாக நாம் இன்னொருவரை பாராட்டும் பொழுது நம்முடைய மனம் விரிவடைகிறது. அதுதான் முதல் க அத்தியாயத்தில் சொன்னோம்.
ரொம்ப ரொம்ப அழகாக அதை சொல்லியிருக்கிறீங்க. ஏன்னா பல நேரம் எனக்கே அந்த பிரச்சனை உண்டு. அவ்வளோ சீக்கிரத்தில் யாரையும் பாராட்டிடவே மாட்டேன். இதில் அழகாக சொல்லியிருப்பீங்க, பாராட்டுறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சு போக போகிறதில்ல, வார்த்தைகளை தான் நம்ம கொடுக்குறோம். அதே நேரத்தில் அது அடுத்தவருக்கு அது எவ்வளவு பெரிய ஊ ஊட்டச்சத்தாக அவருக்குள்ள விதையாக இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக இதில் சொல்லியிருக்கிறீங்க. பாராட்டுதல் வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் பாராட்ட முயற்சி செய்யணும் கண்டிப்பாக. இதில் ஆறாவது தலைப்பு அறிந்தும் அறியாதது, பதினாறாவது பக்கத்தில் வருது.
இது வந்து அறிந்தும் அறியாது அப்படின்னா நமக்கு தெரியும், ஆனாலும் அதை நம்ம செய்கிறதில்ல, அல்லது எதாவது செய்கிறோம் அப்படிங்கிறதுக்கு நான் அங்கே பாராட்டுனதை சொன்னேன் இல்லையா, அதுக்கு ஜஸ்ட்டு கான்ட்ராஸ்ட் மாதிரி இது. இது எப்படி அப்படின்னு கேட்டால், நம்ம வேடிக்கை சொல்லுவாங்க, இலவசமாக கிடைக்கிறது எதுன்னு கேட்டாக்கா அறிவுரை தான் அப்படிம்பாங்க. அதுக்கு அந்த நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த கதையை தான் இங்கே சொல்லியிருக்கோம். தூக்குநாங்குருவி வந்து கூடு கட்டியிருக்கோம், குரங்கு வந்து மலையில் நினைஞ்சிட்டு இருக்கோம். ஏன் நீ இவ்வளோ பெரிய மிருகமாக இருக்க, என் நானே சின்ன குருவி நான் கட்டுறேன், உன்னால் கட்ட முடியாது அப்படின்னு சொன்ன உடனே இந்த குரங்கு என்ன சொல்லும், ஊசி மூஞ்சி மூடா, நீயா எனக்கு புத்தி சொல்கிறாய், எனக்கு கூடு கட்ட தெரியாது, ஆனால் கூட்டை பிரிக்க தெரியும்னு சொல்லிட்டு பாவம் அதோடைய கூட்டை பிரிச்சிடும். இது என்ன நடக்குது அப்படின்னா, சமுதாயத்தில் நம்ம தேவையில்லாத இடங்களில் நாம் கொடுக்கின்ற அறிவுரைகள் அது அவர்களுக்கு தேவைப்படாத பொழுது அது நிராகரிக்கப்படுவது மட்டுமல்ல, அது எதிர்மறையாகவும் பார்க்கப்படுகிறது. உதாரணத்துக்கு நம்ம வீடுகள்லேயே நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை கூட ஒரு மாத்திரை மாதிரி, அதை வெறும் மாத்திரை மாதிரி சுகர் கோட்டடா இல்லாமல் கொடுக்கும் பொழுது அவர்கள் அதை நிராகரிக்கிறார்கள். அப்பா என்ன உடனே ஓடி போயிடுறாங்க, அல்லது அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரியா அப்படின்ட்டு ஓடி போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான நேரங்களில் நாம் அறிவுரை சொல்லும் பொழுது அதை எப்படி சொல்ல வேண்டும், யாரிடம் சொல்ல வேண்டும் என்பதை கொடுத்து, நம்முடைய விவிலியத்திலே கூட ஒரு இது பன்றிகளிடம் முத்துக்களை இறைக்காதீர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் அது எதற்காக சொல்கிறது என்றால் அதை ஒரு மோசமான ஒரு சூழலுக்காக அல்ல, அறிவுரைகள் வந்து சரியான முறையில் சொல்லப்பட வேண்டும், அதற்கு நாம் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும், போகிற போக்கில் அறிவுரை சொல்லிட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறத தான் அந்த இதில் சொல்கிறார்.
அது ரெண்டு விதத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். எனக்கு தெரியுன்றதுக்காக எல்லா பக்கமும் போய் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தேவையில்லை. அது வந்து தேவையான ஒரு வார்த்தையாக இல்லாமல் அவருக்கு வேறு வேலை இல்லைன்னு ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்பு. இன்னொன்று, தேவையான இடத்தில் அது சரியான இடத்துல கொடுக்கிற பொழுது அதற்குரிய மதிப்பும் மரியாதையும் அதிகமாகவே இருக்கிறதாக. அறிவுரை எனக்கு அனுபவம் இருக்கிறது அப்படின்றதுக்காக எல்லா இடத்துலையும் நம்ம சொல்லாமல் இருப்பது நல்லது அப்படிங்கிறதையும் கரெக்டாக சொல்லியிருக்கிறீங்க. பத்தாவது தலைப்பாக மனிதம் இன்றி மகுடம் இல்லை.
தொலைக்காட்சியில் நேரடியாக பார்த்தது நிறைய பேர் கூட பார்த்துருப்பாங்க. அந்த நிகழ்ச்சியிலேருந்து வந்த ஒரு நீச்சல் வீரர், அவர் பேர் லாரன்ஸ் லெமிக்ஸ்ன்னு சொல்லிட்டு, அவர் வந்து எப்படின்னா கன்னடா வீரர். அவர் வந்து அந்த சியோல் ஒலிம்பிக் போட்டியில் வந்து நீ நீச்சலில் போயிட்டுருக்காரு, முதல் இடத்துக்கு போயிட்டுருக்காரு. அந்த மாதிரியான முன்னேறி போயிட்டு இருக்கும்போது பின்னாடி இரண்டு சிங்கப்பூர் வீரர்கள் வந்து அந்த நீரில் மாட்டிக்கிறாங்க. ஸோ அவங்க உயிருக்காக போராடுகிறார் என்பதை அவர் உணர்ந்துட்டு எல்லாரும் அவங்கவுங்க பந்தயத்தில் போடணும்னு பார்க்குறாங்க. ஆனால் இவர் திரும்பி வந்து அவர்களை காப்பாற்றி விட்டு பின்னாடி மறுபடியும் நீச்சல் அடித்து செல்றார். அதனால இவரை வந்து அந்த கனடா நாடு எதற்காக அனுப்பியது என்றால், இந்த நீச்சல் போட்டியில் முதல் பரிசு வாங்கி வருவதற்கு, அந்த தேசத்திற்கு ஒரு பெருமை சேர்ப்பதற்கு தான் அனுப்பித்தார்கள் ஒழிய சிங்கப்பூர் வீரர்களை காப்பாற்ற வேண்டும் என்பது அல்ல. ஆனால் அவருக்கு வந்து இந்த இடத்துல நம்ம என்ன சொல்றோம், மனிதம் இன்றி மகுடம் இல்லை அப்படின்னு. அப்போ இந்த இடத்துல அவர் மனிதம், எனக்கு வந்து நான் இந்த இல்லைன்னா அடுத்த போட்டியில் கூட ஜெயிச்சிருப்பேன், ஆனால் அவங்களுடைய உயிர் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இந்த மகுடத்தை விட அந்த மனிதம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய வேடிக்கை என்னன்னு கேட்டாக்கா, அதனுடைய பின்பகுதியில் இவர் ஜெயிக்கலை, இவருக்கு இது கிடைக்கல. ஆனால் இவர் அந்த காப்பாற்றின அந்த நிகழ்ச்சியை வந்து தொலைக்காட்சியில் ஓடிக்கிட்டே இருக்குது. இதை என்ன பண்ணாங்கன்னா கன்னடா நாட்டில் பொது வெளிகளில் எல்லாம் அதை போட்டு அவர் போ பாராட்டி கொண்டிருந்தார்கள். அந்த முதல் பரிசை விட அந்த நாடே தன்னுடைய இதுக்காக பெருமைப்பட்டு கொண்டது, மனிதமின்றி மகுடம் இல்லை. அதே இது இன்னொரு வகையில் பார்த்துருப்பீங்க, கெவின் காட்டன் சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணாருன்னு கேட்டாக்கா புலிட்சர் விகார் புலிட்சர் பரிசு வாங்கியிருந்தார். அவர் எதுக்கு வாங்கியிருந்தாருன்னு கேட்டிங்கனாக்கா சிறந்த புகைப்படத்துக்காக ஒரு பரிசு வாங்கியிருந்தார். அவர் பெரிய விருது அது. அதை வாங்கியிருக்கிறது எதுக்குன்னு கேட்டாக்கா, அந்த இந்த சூடான் நாட்டில் ஒரு குழந்தை வந்து பசியால் துடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு கழுகு வந்து அதை கொத்தி கொல்ல போகும்போது இந்த காட்சியை அவர் படம் எடுக்கிறார். எடுத்து அந்த படம் வந்து சிறந்த படமாக இதாகிறது. ஆனால் அவருடைய மனசாட்சி உறுத்துது. அந்த குழந்தை இந்த படம் எடுப்பதற்கு பதிலாக அந்த குழந்தையை காப்பாற்றிருக்கலாமே, அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சோன்னு அந்த பரிசு வாங்கினது வந்து அவருக்கு உறுத்தலாக இருக்குது. ஆக நாம் வந்து வெற்றி பெறணும், ஒரு பரிசு வாங்கணும், அதெல்லாம் அட் what cost, எந்த விலை கொடுத்து வாங்க போகிறோம். மனிதமின்றி மகிடம் இல்லை. அது மனிதமாக பிறந்திருக்கிறதுக்கு என்னன்னு கேட்டாக்கா மனிதம் போற்றுறது தான் நமக்கு மகுடமே ஒழிய இந்த மகுடங்கள்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை என்பதை அந்த கதை மூலமாக சொல்லியிருக்கோம்.
ரொம்ப ரொம்ப அருமையா அந்த புகைப்படம் வந்த நேரங்கள்லையும் அது பரவலாக பேசப்பட்ட ஒரு காரியம்தான். அதில் வந்து ஒருத்தர் கூட கேள்வி கேட்டால் அந்த குழந்தைக்கு என்னாச்சு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்ட பிறகுதான் இவருக்குமே வந்து ஆமாம் அந்த குழந்தையை ஏதாவது ஒரு வித விதத்தில் காப்பாற்றி இருந்திருக்கணுங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப அருமையாக சொன்னாங்க. ஆக அந்த மனிதம் எல்லா இடத்துல நம்ம எவ்வளவு பெரிய காரியத்தை சாதிக்கலாம், ஆனால் அதில் மனிதம் சிதைக்கப்படுகிறது என்றால் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. தொடர்வோம் படர்வோம் இருபத்தி ஐந்தாவது தலைப்பாக எழுபத்தி ஒன்னாம் பக்கத்துல
நல்ல விஷயங்கள் நம்ம வந்து கற்றுக்கிறோம், ஆனால் அது எப்போ கற்றுக்கிட்டோம், எப்படி நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் போக அது பின்னாடி நிற்குது. உதாரணத்துக்கு பல் துலக்கிறது வந்து நம்ம நல்ல விஷயம், அது எப்போ ஆரம்பித்தோம் எப்படி இதுங்கிறது தெரியாது, பட் நம்ம அதை செய்து கொண்டிருக்கிறோம். சைக்கிள் ஓட்டுறது கூட நினைவு இருக்குது, எப்பொழுது விழுந்தோம்னு. ஆனால் பட் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டோம்னா அது தொடர்ந்து க ஓட்ட ஓட்ட அதை கற்றுக்கிறோம். அதனால் எல்லா நல்ல விஷயங்களையுமே என்னன்னு கேட்டாக்கா அதை தொடரணும், அப்போ தான் அது படரும் அப்படிங்கிற ஒரு விஷயம். என்னென்னா ஒரு இதையுமே ஒரு ஊரில் வந்து எப்படின்னு கேட்டால் மயிலோன்னு ஒரு த ஒரு இளைஞன் இருந்திருக்கான். அந்த இளைஞன் வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா எவ்வளோ பெரிய காளையும் அப்படியே அலாக்கா தூக்கிடுவானாம். இது எப்படி நடந்தது அப்படின்னு கேட்டால் இதெல்லாம் நிகழ்ந்த விஷயங்கள் தான். எப்படி நடந்தது அப்படின்னு கேட்டாக்கா, அவங்க வீட்டில் ஒரு சின்ன க மாடு வந்து ஒரு சின்ன கண்ணுக்குட்டி போட்டிருக்குது. இவனும் சிறுவன். அந்த சமயத்தில் அதை ஆர்வமாக தூக்கியிருக்கான். அது டெய்லி தூக்கிட்டே இருந்திருக்கான். அந்த காளை வளர்ந்ததே தெரியாது. ஆனால் இவன் இந்த கா பெரிய காளையை தூக்கிட்டு இருக்கான்னா ஊரே ஆச்சரியப்பட்டது. அதன் பின்பாடு எந்த காளையும் தூக்கக்கூடியவனாக இருந்தான். அவங்க அப்போ அந்த தொடர் முயற்சி இவனை வந்து அந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ண. இதே அந்த மயிலோவுக்கு ஒரு சமயம் காய்ச்சல் வந்தது, படுத்துட்டான் பத்து நாள். ஆனால் அந்த ஊரில் ஒரு முக்கியமான இதாக விழாக்கள் நடக்கிறது என்னன்னா இவன் இந்த காளையை தூக்குவது. இவன் வந்தான், இவனால் முடியும் என்று நினைத்தான், ஆனால் காளையை தூக்க முடியவில்லை. ஏன்னா தொடர் முயற்சி இல்லாத காரணத்தால் அவன் தாக்க இது பண்ண முடியல. அதனால் எதுலையுமே ஒரு தொடர் முயற்சி இருந்தால்தான் நம்ம அதில் நிலைத்து இருக்க முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க உயரத்துக்கு போகிறது கூட ஈஸியே, ஆனால் அதில் நிலைத்திருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாங்க. அதுக்கு தான் அந்த இந்த கட்டுரையை அந்த மாதிரி படிச்சிருக்கோம்.
சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்றது மாதிரி நாம் தொடர்ந்து முயற்சியும் பயிற்சியும் மேற்கொள்ளுகிற பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம இயல்பாக செய்ய முடியும். அது அசாதாரணமான காரியமாக இருந்தாலும் நம்மால் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நல்லா அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. அதுபோல துயரத்தில் அயராதிரு, இந்த தலைப்பும் ஒரு வித விதத்தில் நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு தலைப்பாக இருக்கிறது. துயரத்தில் அயராதிரு, எண்பத்தி மூன்றாவது பக்கத்துல.
நல்ல மாலுமியினுடைய திறமை நல்ல அமைதியான கடல்ல தெரியாது, ஆர்ப்பரிக்கும் கடல்ல ஒரு புயலான விஷயத்துல தான் நடக்கும்போது தான் அவனுடைய இதே தெரியும்பாங்க. நம்முடைய விசுவாசம் கூட பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்போது நம்ம கடவுளை புகழ்வது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, நமக்கு ஒரு துயரம் வரும்போது அந்த நேரத்தில் நம்ம அயந்துறோம். அது மனித இயல்பு. இதை வந்து எப்படின்னு கேட்டாக்கா, அவன் பேர் வந்து தசரத் மன்ஷின்னு ஒருத்த, அவர் வந்து பி பீகார் மாநிலத்தில் அந்த ஊர் பேர் வந்து ஹெகலார்ன்ற ஒரு ஊர். அந்த மலை கிராமத்தில் இருக்கும் பொழுது அவருடைய மனைவி வந்து என்ன ஆகும் கேட்டாக்கா அடிபட்டுருவாங்க, அவங்கள காப்பாற்ற முடியாது. ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் சுற்றி போகணும். சுற்றி போகிறதுக்கு முன்னாடி இவர் இறந்து போயிடுவாங்க. அப்போ அந்த மலை மீது இவருக்கு பயங்கர கோபம் வரும். கற்களை அந்த மலையினுடைய எச்சமான அந்த கற்களை வச்சு எறிவார், அவ்வளோ கோபத்தை காட்டுவார். ஆனால் அந்த கோபத்தை காட்டுறதுனால என்ன யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தோன்றும் பொழுது தான் ஒற்றை மனிதனாக என்னத்தை சாதிக்க முடியுங்கிறத மறந்து ஒரே ஆளாகவே அவர் களம் இறங்கி அந்த மலையை குடைந்து ஒரு பெரிய பாதையை கண்டுபிடிச்சார். இன்னைக்கு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் அவர் வந்து காவல் தெய்வம் மாதிரி கும்பிடுறாங்க. நம்ம ஸ்டாம்ப்லேயே நம்முடைய தபால் தலைகளையே அந்த தசரத் மனுஷியுடைய புகைப்படம் போட்டிருக்காங்க. ஆனால் அவர் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். ஆனால் இந்த துயரமான ஒரு சம்பவம் தான் அவர் இன்றைக்கு நாடே போற்றக்கூடிய ஒரு பத்ம அவார்டு வாங்கக்கூடிய ஒரு ஒரு நபராக கொண்டு வந்து. அப்போ துயரத்தில் நம்ம என்ன பண்ணிடுறோம், எல்லாருமே அப்படியே பிரேக் டவுன் ஆயிடுறோம். பிரேக் த்ரூ அதை உடைச்சிக்கிட்டு நம்ம வந்து எப்போ நம்ம அடுத்த சாதிக்கணும் எந்திரிக்கிறோமோ அப்போ தான் நம்ம வந்து இதாக இருக்க முடியும். அதனால் துயரத்தில் அயராதிரு அப்படிங்கிற மாதிரி.
தன்னுடைய மனைவி மீது அவர் எந்த அளவுக்கு அன்பு செய்திருக்கிறார், அதோடு சேர்ந்து தன் மனைவி பட்ட கஷ்டம் நம்ம ஊர்க்காரவங்க யாரும் படக்கூடாது, அது அந்த சமூகத்தின் மீது கொண்டுள்ள ஒரு அன்பு, அதுதான் வந்து நம்ம இந்த துயரத்தையும் நம்ம வெற்றி கொண்டு போறதுக்கான ஒரு வழியை கொடுக்குங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏதாவது ஒரு ஒன்றின் மீது, யாராவது ஒருவர் மீது நாம் இத்தகைய ஒரு அன்பு கொண்டிருக்க வேண்டும். குறிப்பாக அது ஒரு ஆளாக இல்லாமல், ஒரு குடும்பமாக இல்லாமல், ஒரு சமூகமாக இருக்கிற பொழுது, இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொள்ளுகிற பொழுது இந்த துயரங்களை கடந்து சாதனைகளை படைக்க முடியும். ரொம்ப அருமையாக அந்த ஒரு நிகழ்ச்சியையும் சுட்டி காட்டியிருக்கிறீங்க. துயரத்தில் அயராதிரு. துயரத்தை பற்றி பேசிட்டோம். அடுத்து மகிழ்ச்சியை பற்றி பேசுவோம். மகிழ்ச்சி எங்கே இருக்குது? தேடினாலும் கிடைக்காது. தொண்ணூற்றி ஐந்தாவது பக்கத்தில் முப்பத்தி மூன்றாவது தலைப்பாக.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார் ஞானத்தகமே. இந்த பாட்டு கொஞ்சம் இன்ஸ்பிரேஷனலாக இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு ஒரு இது சொல்லுவாங்க. என்னன்னா கடவுள் வந்து என்ன நினச்சாரா, க மனிதனை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அலோவ் பண்ணார். ஆனால் இவங்களுடைய சந்தோஷம் வந்து எல்லை மீறிய அடுத்தவங்களை பாதிக்கிற அல்லது ரொம்ப எல்லை மீறிய ஒரு இதாக இருந்ததுனால இவங்களுடைய மகிழ்ச்சியை வந்து நம்ம கொஞ்சம் இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுனால என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த மகிழ்ச்சியை எங்கேயாவது ஒளித்து வைக்க வேண்டும் என்று கடவுள் நினச்சிருப்பார் போல. அந்த மாதிரி நினைக்கும் பொழுது கடவுள் வந்து எங்கே ஒளித்து வைக்கலாம்னாக்கா, கடலுக்கு அடியில் ம் அவன் அதையும் தாண்டி போகக்கூடிய ஆள், மலைக்கு மேலே அதையும் உச்சிக்கு போயிடுவான், எங்கே வச்சாலும் அவன் வந்து கண்டுபிடிச்சிடுவான். அப்போ எங்கேடா அவனுக்கு தெரியாத இடத்துல எங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசித்து கடைசியாக கண்டுபிடிச்ச இடம் கேட்டாக்கா, அவன் கொஞ்சம் கூட உற்று பார்க்காத ஒரு இடம் வேணும், அவன் தேடாத ஒரு இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அது எங்கேன்னு பார்த்தா அவன் மனசுக்குள்ளேயே வச்சுட்டாரான். ஸோ மகிழ்ச்சியை வந்து நம்முடைய மனசுக்குள்ளேயே வச்சுட்டாரு. நம்ம அதை விட்டுட்டு நம்ம எங்கெங்கேயோ இருக்கிற இடத்த விட்டு இல்லாத இடம் தேடி தேடுறோம் அப்படின்ட்டு. அப்போ மகிழ்ச்சி என்பது உங்களுக்கு ஒரு choice, happiness is a choice. நீங்கள் எந்த ஒரு சூழல்லையும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம எல்லா ஒரு இதுகளையுமே எப்படி பண்ணுறோம் அப்படின்னு கேட்டாக்கா, மகிழ்ச்சியை வந்து நம்ம அந்த சாய்ஸில் விட்டுறோம் அப்படிங்கிறது தான் ஒரு இது. ஸோ அந்த எந் இருக்கிற இடத்த விட்டு இல்லாத இடத்த தேடுறோம், இது நம்மள்கிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறதான் இந்த கட்டுரையில் சொல்ல வந்திருக்கோம்.
நம்ம வேற எங்கே எங்கேயோ தேடிக்கொண்டிருக்கிறோம், தேட வேண்டிய இடத்த தேடாமல் விட்டுடுறோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். இன்னொன்று நீங்கள் சொல்லும் பொழுது ஞாபகம் வருது, வழக்கமாக வீட்டில் எதையாவது பத்திரமா வைக்கணும்னா எதில் வைக்கணும்னா எது ரொம்ப திறக்க மாட்டோம், பைபிளில் கொண்டே வச்சுருவாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் நிலைமை மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். இப்பொழுது விவிலியத்தை திறந்து வாசிக்கின்ற பழக்கங்கள்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இன்னும் யாராவது பைபிளில் வைக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா அதை நிலைமையை மாற்றணும். விவிலியம் என்பது திறக்கப்படாமல் பாதுகாக்கப்படக்கூடியதற்கல்ல, திறந்து வாசிப்பதற்கு. அதுபோல் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளான மகிழ்ச்சி அவனுக்குள் இருக்கிறது என்பதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. நன ஓடையில் நனைந்த பொழுது,
இது இதுதான் இந்த கடைசி கட்டுரையாக இருக்குது. அதனால் இதில் என்ன எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே தான் திரும்ப நம்ம ஆரம்பத்தில் எதை சொன்னோமோ அங்கே தான் இங்கே முடிக்கிறோம். சொந்த அனுபவங்கள். நனவோடை அப்படிங்கிறது இலக்கியத்தில் ஒரு ஒரு வகை. அது என்னென்னா, நம்முடைய பழையவற்றை நினைத்து ஒரு பயணத்தை ஏற்படுவது. எல்லாருக்குமே அசை போடுவதற்கு ஒரு நேரம் கிடைக்கும். அந்த நேரம் தான் ரொம்ப மென்மையானது எல்லாருக்குமே. அதை வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது. பொதுவாக வந்து பார்த்தாங்கன்னா, இப்போ சின்ன வயதில் நான் பார்த்தது ஒரு ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வராமல் இருக்கிறதுக்கு, அண்ணன் தம்பிக்கு இடையில வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஆப்பிள ஒரு அப்பா ஆப்பிள் இருக்குது, அந்த ஆப்பிளை யாருக்கு சரிபாதியாக பிரிக்கிறது? அப்போ அண்ணன் கையிலையோ யாரோ ஒருத்தன் வந்து நீ பாதி சரிபாதியாக பிரி, முதல் பகுதியை எடுத்துக்கிற உரிமையை இன்னொருவன் பெற்றுக்கொள். அப்போ என்ன ஆக மாட்டாங்க, அவன் எவ்வளோ கவனம் வெட்டுவான். இது இது நான் பிற்பாடு நான் மேனேஜ்மெண்ட் இதில் நெகோசியேஷன், ஆர்ட் ஆஃப் நெகோசியேஷன் படிக்கும்போது இது பின்னாடி எனக்கு தெரிஞ்ச விஷயமாக இருந்தது. எப்போதுமே ஒரு விஷயத்தை நம்ம ஆஃபர் பண்ணும்போது அந்த முதல் இதை அவங்கள்ட்ட கொடுத்தாச்சுன்னா இந்த டேக்கிங் ஆஃப் இன்னொருத்தருக்கு சாய்ஸ் கொடுத்துக்கலாம். இந்த பழக்கம் என்னாச்சுன்னா அவங்களுக்கு பின்னாடி வளர்ந்து அவங்க பெரிய ஆளாகி அப்பா அம்மாலாம் இறந்த பிற்பாடு சொத்தை பிரிக்கும் போது ஒருத்தர் என்ன பண்ணாருன்னு கேட்டாக்கா ரெண்டு பாகமாக பிரித்தார். முதல்ல எடுத்துக்கிற ப உரிமையை மற்றவர் எடுத்துக்கொண்டார். அப்போ அவங்களுக்கு இடையில அண்ணன் தம்பிங்கிற உறவுல எந்தவித பாகப்பிரிவினால பிரச்சனையே வரலை. இது போன்ற நிகழ்வுகள் வந்து நமக்கு பெரிய பாடங்களாக அமைகிறது. அப்போ இந்த நனவோடையில் இந்த பழைய இதுகளை நம்ம நினைக்கும் போது நமக்கு நிறைய நிறைய புது விஷயங்கள் வருகிறது. அதனால் நம்ம சவகாசமாக இருந்து சற்று யோசிக்க வேணும், அதுக்கான நேரத்தை ஒதுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கட்டுரையில் வரும்.
கிடைத்தவற்றை நினைத்து பார்க்கிறது ஒன்று, இன்னொன்று வாய்ப்புகள், அந்த சாய்ஸை வந்து நம்ம மட்டுமே எல்லா நேரமும் எடுத்துக்காம அடுத்தவங்களுக்கு கொடுக்குறப்ப அதனுடைய பலனும் இன்னும் நிறைய இருக்கிறது அப்படிங்கிற ரொம்ப ஒரு ரொம்ப அருமையான ஒரு சிந்தனையாகலாக இருக்குது. ஒவ்வொரு கட்டுரையும் ரொம்ப பெரிய கட்டுரைகள்லாம் இல்லை, ரெண்டு ரெண்டு பக்கம், அதிகபட்சம் மூணு பக்கம், அதற்குள்ளாக இந்த ஐம்பது கட்டுரைகளுமே. ஆனால் ஒவ்வொரு கட்டுரையிலும் ஏதோ ஒரு சிறு நிகழ்வு, வரலாற்று நிகழ்வாக இருக்கலாம் அல்லது ஒரு கதையாக இருக்கலாம், அதை சொல்லி அந்த கருத்தையும் நீங்கள் வந்து அதை புரிகிற மாதிரியாக தெளிவுபடுத்தியிருக்கிறீங்க. அதுபோல் சொல்லுகிற பொழுது அதனுடைய இரண்டு புறத்தையுமே பேசுவதாகவும் இருக்கிறது. ஒரு சார்பாக யோசிக்காம ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா அதனுடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்ன்னு சொல்றது போல இரண்டு புறத்தையுமே நீங்கள் அலசி பார்த்து நேரடியாக சொல்லாவிட்டாலும் அது மறைமுகமாக அந்த செய்தியை சொல்வதாகத்தான் இருக்கிறது. ஆக நனைந்ததும் நினைந்ததும் நிச்சயமாக நேயர்கள் வாசித்து பார்த்து நனைந்து பல காரியங்களை நினைவில் கொள்வதற்கான ஒரு அருமையான ஒரு புத்தகம். ஆக இந்த புத்தகத்தை வழங்கிய உங்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாக மீண்டும் ஒரு முறையாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றிங்கய்யா. அன்பு நேயர்களே, சிந்தையில் பட்டதை இந்த சமூகத்திற்கு பயனுள்ள விதத்தில் எழுதுவதற்கு வாய்ப்புள்ளவர்கள் கண்டிப்பாக எழுதுங்கள். எழுதியவர்கள் உங்களுடைய எழுத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உலகறிய செய்ய காத்திருக்கிறோம். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.